புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன தெரிவு. அரசாங்கத்தின் அரிசி இறக்குமதியில் காலதாமதம். யாழில் எலிக்காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை 85ஆக உயர்வு. பார் பெர்மிட் வழங்க சிபாரிசு செய்தவர்களும் பதவி விலக வேண்டும், சுமந்திரன் வலியுறுத்து. கடற்தொழில் அமைச்சர் மீது முன்வைக்கப்பட்டுள்ள விமர்சனம். தமிழரின் இழப்புகளுக்கான ஒரே தீர்வு அனுர அரசிடம் ஸ்ரீநேசன் எம்பி கோரிக்கை. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீருவோம், பிமல் ரத்நாயக்க. மனோ உள்ளிட்ட புதிய எம்பிக்கள் சற்று முன்னர் பதவி பிரமாணம். சூழ்ச்சிகள் குறித்து ரகசிய தகவல்கள், ஞானசார தேரர் எச்சரிக்கை. 13வது திருத்தம் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும், சரத் வீரசேகர.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய சபாநாயகராக கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
பாராளுமன்றம் இன்று கூடிய போது பிரதமர் கருணி அவரின் பெயரை முன்மொழிய சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அதனை வழிமொழிந்தார். தேசிய மக்கள் சக்தியின் பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விக்ரமரத்ன புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை 2024 டிசம்பர் 13ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் அசோக சபுமல் ரன்வெல்ல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அறிவித்து ஜனாதிபதியின் செயலாளரால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் அரிசி இறக்குமதியில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்படும் அரிசி எப்போது நாட்டை வந்தடையும் என்பதை உறுதியாக கூற முடியாது என விவசாய மற்றும் கால்நடைவள பிரதியமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். தனியார் துறையின் இறக்குமதி செய்த அரிசி தொகைகள் ஓரளவு நாட்டுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை எப்போது நாட்டை வந்தடையும் என்ற கேள்விக்கு வர்த்தக விவகார அமைச்சரே பதிலளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய அரிசி தட்டுப்பாடு பிரச்சினைக்கு ஜனாதிபதி நேரடியாக தலையீடு செய்திருந்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தலையீட்டை தொடர்ந்து அரிசி தட்டுப்பாட்டு பிரச்சினை ஓரளவு தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் சந்தைக்கு தற்போது அரிசி விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் 85 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
நேற்று அவரால் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது, தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 21 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 11 பேரும் இந்நோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு 4 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சனிக்கிழமை இரவு யாழ் போதனா வைத்தியசாலையில் கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக உயிரிழந்தார். அத்துடன் இதுவரை யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் குருதி மாதிரிகள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் கண்டி தேசிய வைத்தியசாலைக்கும் அனுப்பப்பட்டிருந்தன. இவர்களில் 7 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எலிக்காய்ச்சல் அபாயம் மீண்டும் தீவிரம் பெற்று வரும் நிலையில் கள உத்தியோகத்தர்களுக்கான விழிப்புணர்வு கலந்துரையாடல் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது.
வார்பர்மிட் வழங்குவதற்கு சிபாரிசு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியது போன்று பதவி விலக வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் பதவி விலகியமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கின்றது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். அது நல்லதொரு விடயம், அதை நான் வரவேற்கின்றேன். இதேபோன்று பார்பொமிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம். விக்னேஸ்வரன் தான் பார்பொமிட் கொடுத்து விட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு போய்விட்டார். ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார்பொமிட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளது என அரசு அறிவித்துள்ளது. அதை சிபாரிசு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வருகின்ற போது சிபாரிசு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும், அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என தெரிவித்துள்ளார்.
புதிதாக பொறுப்பேற்ற கடற்றொழில் அமைச்சர் கடற்றொழிலாளர்கள் பிரச்சினையை வெறுமனே பார்வையிட்டு மட்டும் செல்வதாக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
வல்வெட்டித்துறையில் தனது இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பில் மீனவ பிரதிநிதிகளுடன் பேசி தமது பிரச்சினைகளை அறிந்து கொண்டு செல்லவில்லை. இதேவேளை புதிதாக பொறுப்பேற்ற கடற்தொழில் அமைச்சர் மீனவர் பிரச்சினையை வெறுமனே பார்வையிட்டு செல்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசமைப்பில் கூட்டாட்சி முறையிலான சமஷ்டி தீர்வே தமிழர்களுக்கு வேண்டும், அதுவே தமிழர்களின் இலக்கு என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
தேசிய இனப்பிரச்சினைக்கு கூட்டாட்சி முறைமையிலான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு ஒரே வழி. அந்த தீர்வை வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் விரும்புகிறார்கள். சமஷ்டி தீர்வை வேண்டியே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தார்கள். எனவே எமது மக்களின் விருப்பத்துக்கு மாறாக செயற்பட மாட்டோம். புதிய அரசியலமைப்பில் ஒற்றையாட்சி தீர்வை நாம் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். மத்தியில் அதிகாரங்கள் குவிந்திருக்கும் இந்த ஒற்றையாட்சியால் தான் தமிழ் மக்கள் பேரவலங்களை சந்தித்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு புதிய அரசியலமைப்பு வரவை தயாரிக்கும் போது எமது நிலைப்பாட்டை உதாசீனம் செய்ய முடியாது. இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் அரசியல் தீர்வு விடயத்தில் இலங்கை அரசுக்கு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். அபிவிருத்தி அடைந்த பல நாடுகளில் கூட்டாட்சி முறைமை வெற்றியளித்துள்ளது. எனவே புதிய அரசியலமைப்பூடாக இலங்கையிலும் இந்த முறைமை அமலாக வேண்டும். அதிகாரங்கள் மீளப்பெற முடியாதவாறு பகிரப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டில் இனப்பிரச்சினை ஒன்று இல்லாமல் போகும் என தெரிவித்துள்ளார்.
தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீர்வோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போதும் பாராளுமன்ற தேர்தலின் போதும் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவோம். இரண்டு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்களின் அமோக ஆணை கிடைத்துள்ளது. மாற்றத்தை விரும்பிய மக்கள் எம்மை நம்பி வாக்களித்துள்ளார்கள். நாம் முன்வைத்த கொள்கை திட்டங்களை ஏற்றே எமக்கு அவர்கள் வாக்களித்தனர். எனவே மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம். எதிரணியினர் எம்மீது சேறு பூசும் நடவடிக்கைகளில் ஈடுபட முயற்சிக்கலாம். ஆனால் நாம் உண்மையாக நேர்மையாக செயற்படுவதால் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என தெரிவித்துள்ளார்.
புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பிரதேச சபாநாயகர் ரிஸ்வி சாலி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
பைசர் முத்தப்பா, சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன், மொஹமட் ஸ்மைல், முத்து மொஹமட் ஆகியோர் இன்று இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக பைசர் முத்தப்பா சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன், மொஹமட் ஸ்மைல், முத்து மொஹமட் ஆகியோர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றதைத் தொடர்ந்து புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரட்னமும் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார்.
ஜனாதிபதியின் மானியம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு வீட்டிற்கும் 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என சமூக வலைதளங்களில் தற்போது பொய்யான செய்தி பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிவிப்பை இன்று அரசாங்க தகவல் திணைக்களம் விடுத்துள்ளது. தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அந்த செய்தியில் போலி இணைப்பு குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த செய்தி முற்றிலும் பொய்யானது எனவும் இவ்வாறானதொரு வேலைத்திட்டம் தொடர்பான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்திருந்தால் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தி மாநாட்டில் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் தெரிவிப்பது அரசாங்கத்தின் முறையாகும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சமூக ஆர்வலர்கள் இவ்வாறான பொய்யான செய்திகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது பகிர்வதையோ தவிர்க்குமாறும் அந்த அறிவிப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
நாட்டின் சமத்துவத்திற்கு இன்றியமையாத ஒரு சில செயற்பாடுகள் ரகசியமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. எங்களிடம் இருக்கும் தகவல்களை வெளிப்படையாக ஒப்படைப்பதற்காக தனியானதொரு நிறுவன கட்டமைப்பை உருவாக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கலகொடத்த ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சமத்துவத்துக்கு இன்றியமையாத ஒரு சில செயற்பாடுகள் ரகசியமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றன. ஒரு சில இனவாத தரப்புகளிடமிருந்து ஆச்சரியமடையும் வகையிலான சில தகவல்களும் எங்களுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. எங்களிடம் இருக்கும் தகவல்கள் அளிக்கப்படலாம். நாட்டின் எதிர்காலம் எவ்வாறு அமையும் என்று கூற முடியாது. ஆனால் எச்சரிக்கைக்கு அப்பால் சென்று இந்த செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்காக தற்போது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களிடம் இருக்கும் தகவல்களை வெளிப்படையாக ஒப்படைப்பதற்கு தனியொருவரது நிறுவன கட்டமைப்பு உருவாக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கலகுடத்தை ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் இதற்கு பின்னர் இனவாதம், சமயவாதம் உருவாகுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அவரின் அக்ராசன உரையில் குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் அந்த யோசனையை தலைகுனிந்து மதிப்பளித்தது மாத்திரமல்லாமல் அவரின் அறிவிப்பை இரு கைகளையும் உயர்த்தி அனுமதிக்கின்றோம். பல வருடங்களுக்கு முன்னரிருந்தே சமயவாதம், இனவாதம், பிரிவினைவாதம் போன்ற கருத்துக்களை கேட்டு கேட்டு சலித்துப் போயுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மாகாண சபை முறைமை இந்த நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும். இந்தியாவின் விருப்பத்திற்கமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
சமஷ்டி முறைமையான ஆட்சியை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய அரச முறை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இலங்கையின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தால் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையிலான சீர்திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமா அவசியம் அற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டு இரண்டாம் காலாண்டளவில் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அரசியலமைப்பின் 13வது திருத்தம் இந்தியாவினால் பலவந்தமான முறையில் அமுல்படுத்தப்பட்டது. ஆகவே இந்தியாவின் விருப்பத்துக்கமைய மாகாண சபை தேர்தலை நடாத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாட்டுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமஷ்டி முறையிலான அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கே நல்லாட்சி அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஆட்சி முறைமை ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பின் அம்சங்களை இல்லாதொழிக்கும். ஆகவே எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பை உருவாக இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Gallery மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.